அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னாக்கும், நேற்று அழகர் கோவிலுக்கு போயிருந்தோங்க. நாங்கள் அழகர் கோயிலில் போய் நல்ல தரிசனம். கோபுரம் பாருங்கள், சுற்றி பார்த்திங்கன்னா பசுமையாக நல்லா மலைகள், இயற்கை சார்ந்த சார்ந்த ஒரு இடம் அழகர் கோவில். அந்த அழகர் கோவிலில் வந்து கோபுரம் பாருங்கள். கோபுரம் பார்த்தால் கோடி த புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கோபுரம். அப்புறம் போய்கிட்டே இருந்தோம், நடந்து போய்கிட்டு இருந்தோம். போய்கிட்டு இருக்கையிலே யானை வந்துச்சு. என்னடா யானை வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். பின்னாடியே சாமி வந்துச்சு. யானைக்கு பின்னாடியே சாமி வந்துச்சு. பெருமாள் நேற்று ஊர்வலம் நல்ல தரிசனம் ஃப்ரெண்ட்ஸ். ஊர்வலம் பார்த்தோம், அது நல்லா இருந்துச்சு. சரி, பெருமாள் கோவிலுக்குள்ளே போக டைம் இல்லை, போக வேண்டாம், போ கருப்புசாமி கோயிலோடு வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தாக்கும் பெருமாளே வெளியில் வந்துட்டார். அப்புறம் நல்ல தரிசனம் பாருங்கள். யானையை பாருங்களேன், எவ்வளோ அழகாக நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு பாருங்கள். யானையை பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் பக்கத்தில் போக வேற பயம். ம மலை மலையை பாருங்கள், சுற்றி மலை, சுற்றி மலை எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோபுரம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அழகாக அழகாக இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு அதை பார்க்க பார்க்க. சரி, வீடியோ எடுத்து நீங்களும் பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன் பாருங்கள். நல்லா நேற்று நல்ல கூட்டம். புரட்டாசி மாதம் இல்லைங்களா? புரட்டாசி மாதம் பெருமாள் கோவிலில் நல்ல கூட்டமாக தானே இருக்கும். நல்ல கூட்டமும் கூட, நல்லா சாமி தரிசனம் பாருங்கள். சாமி வந்து எடு ஏதோ ஒரு கும்பத்தில் எடுத்துகிட்டு வராங்க, தீப்பந்தம்லாம் பிடிச்சிட்டு வராங்க. அப்புறம் முன்னாடி பின்னாடி சாமி வருது பாருங்கள். அழகர் குதிரையில் வராரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காரு பாருங்கள். கூட்டம் நல்ல கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல, இருந்தாலும் நீங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே அடித்து பிடிச்சி போய் வீடியோ எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வராரு பாருங்கள், குதிரையில், தங்க குதிரையில் வராரு அழகர். இதை வந்து நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் பார்க்க முடியும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி பார்த்தது ரொம்பவே சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். நான் பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள் எப்படி நல்லா தெரியுது. ஆனால் சாமி தான் கொஞ்சம் சின்னதாக தெரியுது, குதிரை பாருங்கள் நல்லா தெரியுது. பக்கத்தில் பதினெட்டாம் படி கருப்பு கோவில். பதினெட்டாம் படி கருப்பு கோவிலில் போய் கருப்பு கோயிலில் மட்டும்தான் போய் சாமி கும்பிட்டோம். நாங்கள் போன டைமிங் வந்து கொஞ்சம் லேட்டாக போனோம். அதனால் பதினெட்டாம் படி கருப்பு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அங்கேயும் நல்ல தரிசனம், நல்லா சாமியை கும்பிட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். நீங்களும் பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க. பதினெட்டாம் படி கருப்பு.